கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவை சேர்ந்த நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் நேசப்பிரபுவை சராமாரியாக வெட்டிவிட்டு தப்பிய மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தேசிய தலைவர் டாக்டர் ராஜேந்திரன் அவர்கள் அறிவுறுத்தலின்படி அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் சார்பில் மாநில பொதுச் செயலாளர் ஆர் கே முருகன் அவர்கள் தலைமையில் மாநில ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் பாபு மற்றும் மாவட்ட கௌரவ தலைவர் தர்மலிங்கம் ஆகியோர் முன்னிலையில் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஹரிராஜன் அவர்கள் கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் உளுந்தூர்பேட்டை பகுதி செய்தியாளர்கள் பால்நாத், கவியரசன், அருணாச்சலம், பிரகாஷ், விஜயகாந்த், முருகன், விஜய் செல்வா, அபுதாகிர், வேல்முருகன், ஜெயராம், ஆர் எம் ஜெயபால் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்.
வெட்டி படுகொலை செய்யும் அளவிற்கு கடுமையாக தாக்குதலுக்குள்ளாகிறார். இதுபோன்ற சம்பவம் நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் இந்த சம்பவத்திற்கு தமிழக முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்துள்ளதோடு இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஈடுபட்டவர்களுக்கு துணையாக இருந்த உரிய முறையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்காத போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் வரவேற்புரையாக இருந்தாலும் இந்த தமிழக அரசு வழங்கியிருக்கக்கூடிய மூன்று லட்சம் நிதி என்பது போதாக்குறையாக இருக்கிறது. அவரது குடும்பத்துக்கு குறைந்தபட்சம் ஐந்து ஐம்பது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும். தமிழகம் முழுவதும் அளவிடாமல் இந்தியா முழுவதும் பத்திரிகையாளர்கள் பல்வேறு இடங்களில் தாக்கப்பட்டு வருகிறார்கள். அதனால் இந்திய அரசும் தமிழக அரசும் தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபடுபவர்களை கடுமையாக நடவடிக்கை எடுக்கும் வகையில் பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கூட்டத்தில் அனைத்து செய்தியாளரும் கலந்து கலந்துள்ளனர். தமிழக அரசு இந்த செய்தி அறிந்தவுடன் அந்த காவல்துறையை தற்காலிகமாக காத்திருப்போர் பட்டியலில் இடம் மாற்றப்பட்டுள்ளார். அதோடு தமிழக அரசு மூன்று லட்சம் நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. அது பத்தாது. அந்த குடும்பத்துக்கு இன்னும் ஐம்பது லட்சம் நிதி உதவி வழங்கி தொடர்ந்து இந்த பத்திரிகையாளர் தாக்கப்பட்டு வருகிறார்கள். இதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் வெளியீட்டாளர் சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படியே நான் போகிறேன், என்னையும் விட்டுரு.
இந்த கூட்டத்தில் அனைத்து செய்தியாளரும் கலந்து கலந்துள்ளனர். தமிழக அரசு இந்த செய்தி அறிந்தவுடன் அந்த காவல்துறையை தற்காலிகமாக காத்திருப்போர் பட்டியலில் இடம் மாற்றப்பட்டுள்ளார். அதோடு தமிழக அரசு மூன்று லட்சம் நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. அது பத்தாது. அந்த குடும்பத்துக்கு இன்னும் ஐம்பது லட்சம் நிதி உதவி வழங்கி தொடர்ந்து இந்த பத்திரிகையாளர் தாக்கப்பட்டு வருகிறார்கள். இதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் வெளியீட்டாளர் சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படியே நான் போகிறேன், என்னையும் விட்டுரு.
போடு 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 மட்டும்.
நண்பா வாயா.